Hello students, welcome to KalaQ Academy. 100 days 100 scheme சீரீஸில் இன்னைக்கு டே 2 ஸ்கீம் 2. இன்னைக்கு பார்க்க போகிற திட்டம் என்ன அப்படின்னா, விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் வழங்கும் திட்டம். இது யார் ஆட்சி காலத்தில் கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறதுல ஒரு பெரிய டிஸ்பியூட் இருக்கு. பட் நான் அஃபீஷியல் சோர்ஸோடய சொல்றேன். விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் வழங்கும் திட்டம் எம்ஜிஆர் அவர்களுடைய காலகட்டங்களில் 1983ல அறிவிக்கப்பட்டு 15/9/1984ல நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டது, அல்லது இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. இது எங்கிருந்து சார் எடுத்தீங்க அப்படின்னா, Digital Repository of Tamil Nadu Legislative Assembly, சரியா? அதுல ஒரு பிடிஎஃப் இருக்கும். அந்த பிடிஎஃப்ல இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்றேன். 15/9/1984 முதல் மின்னொளி இலவசமாக வழங்குதல், விவசாயத்திற்கு நீரோற்று பொறிகளை மட்டுமே முழுமையாக நம்பியுள்ள சிறு உழவர்களுக்கு மின்சக்தியை இலவசமாக வழங்குதல் அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாங்க. இதுக்கப்புறம் அனைத்து விவசாயிகளுக்கும் இலவச மின்சாரம் அப்படிங்கிறது 1989ல கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய காலகட்டங்கள் அறிவிக்கப்பட்டு 1990ல நடைமுறை கொண்டு வரப்பட்டது. இன்னொன்று, விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் வழங்கப்பட்டது எம்ஜிஆர் அவர்களுடைய காலகட்டத்தில் தான் அப்படிங்கிறது தமிழ்நாடு வரலாறும் பண்பாடும் தற்காலம் வெங்கடேசன் சார் புத்தகத்தில் பேஜ் நம்பர் 273லையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. நன்றி.